சூடு. தமிழகத்தில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. அந்த அளவிற்கு தினம்தோறும் புது புது சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. அதிலும் அதிமுகவில் தினம்தோறும் உட்கட்சி மோதல்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு பல பிளவுகளாக பிரிந்துள்ளது. இதன் காரணமாக தேர்தலில் தோல்விக்கு மேல் தோல்வியை அதிமுக பெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரிந்து சென்ற தலைவர்கள் ஒருங்கிணைய வேண்டும் என அதிமுக மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் தெரிவித்து வந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக டெல்லி சென்று பாஜக மூத்த தலைவர் செங்கோட்டையன் மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதித்த அவர் OPS உள்ளிட்ட நிர்வாகிகளை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என கூறியிருந்தார். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் அனைத்து பொறுப்புகளையும் பறித்தார். இதனையடுத்து மீண்டும் டெல்லிக்கு சென்றவர் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அதிமுகவில் தற்போது நடைபெற்று வரும் நிகழ்வுகள் தொடர்பாக ஆலோசித்தார். இந்த சூழலில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருந்தார். இதனையடுத்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் செங்கோட்டையன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்றைய உலக தலைவர்களில் முதன்மையானவராக பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர Modi அவர்களாலும் இந்திய திருநாட்டின் இன்றைய இரும்பு மனிதராக திகழும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களாலும் முன்மொழியப்பட்டவரும் இதய தெய்வம் புரட்சி தலைவர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் அன்பை பெற்றவரும் நம் தமிழ் தேசத்தின் தனிப்பெரும் தலைவர் மேதகு ஆளுநர் உயர் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரத திருநாட்டின் துணை குடியரசுத் தலைவராக தேர்வு பெற்றுள்ள இந்நாட்டின் பொன்னேட்டில் எழுதப்படும் திருநாளாகும். தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்திற்கு எடுத்து செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.